Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தராகிய தேவன் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ள அவருடைய ஜனத்தை நோக்கி பார்க்கிற தேவன். இந்த காலை வேளையிலே தாழ்மையுள்ள இருதயத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் நம்மை விசாரிக்கிற வேளையாய் இருக்கிறது. கர்த்தர் அவ்விதமாக நம்மை தாங்கி நடத்துவார். நம்முடைய சிந்தனைக்காக யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடி நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். மோசே வனாந்திரத்திலே ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது முட்செடி ஒன்று பற்றி எரிகிறது. ஆனால் அந்த செடியில் எந்த சேதமும் இல்லை. மோசே ஓடி வருகிறான், கிட்ட வருகிறான், அதை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறான். அவன் கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். இந்த காலை நேரத்தில் நீங்கள் யாரெல்லாம் தேவன் கிட்டே வருகிறீர்களோ உங்களை கர்த்தர் காண்கிறார். அநேகருக்கு இந்த வேத வசனத்தை கேட்க விருப்பமே கிடையாது. ஆண்டவரை துதிக்க ஸ்தோத்தரிக்க கொஞ்சம் விருப்பம் கிடையாது. ஜெபிக்க அவர்கள் இருதயம் சம்மதிக்கவே சம்மதியாது. அப்படி அல்ல, நீங்கள் கிட்ட வர வேண்டும். மோசே கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். இன்றைக்கும் நீங்கள் ஆண்டவருக்கு பக்கத்தில் கிட்ட வருகிறதை ஆண்டவர் காண்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் முட்செடி நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி மோசே மோசே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். ஆண்டவர் நம்மை அழைக்கும்படியாக, ஆண்டவர் அவருடைய விலையேற பெற்ற ஊழியத்தை நமக்கு தரும்படியாக, ஆண்டவர் அவருடைய விலையேற பெற்ற அபிஷேகத்தை நமக்கு தரும்படியாக நாம் கிட்ட போக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஈசாக்கினிடத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஒருவன் கிட்ட போனான். ஏசா வேட்டையாட போய் வேட்டையாடி கொண்டு வந்ததை சமைத்து என் தகப்பனுக்கு கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன் என்றான். அதற்குள்ளாக யாக்கோபின் தாய் நல்ல ஒரு ஆட்டுக்குட்டியை சமைத்து தன் தகப்பனாகிய ஈசாக்கிடத்திலே கொடுக்கும்படி யாக்கோபை அனுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கு அண்டையில் கிட்ட போனான். யாக்கோபு தன்னுடைய தகப்பனாகிய ஈசாக்கினிடத்திலே கிட்ட போனான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக? ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளும்படியாக. அவன் இவனை தடவி பார்த்தான். ஈசாக்கு கண் தெரியாது. அவன் இவனை தடவி பார்த்தான். இப்போது என்ன சொன்னான் தெரியுமா? சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள் என்று சொன்னான். சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள். அந்த ஆட்டு மயிரை அவனுடைய தோள்பட்டையிலே போட்டு அவ்விதமாக சென்றான். ஏசாவுக்கு அடர்ந்த ரோமம் இருக்கும். அவன் அப்படி கை போட்டு தோள்பட்டையில் பார்க்கிறான், அடர்ந்த ரோமம் இருக்கிறது. இப்போது ஆனாலும் அவனுக்கு ஒரு சந்தேகம். தன் முதிர் வயது காலத்தில், கண் தெரியாத காலத்தில் அவன் சொல்கிறான், ஈசாக்கு சத்தம் யாக்கோபின் சத்தம், கைகளோ ஏசாவின் கைகள் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தான் என்று பார்க்கிறோம். லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் பார்க்கிறோம். கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான். நல்ல சமாரியன் நம் கிட்ட வருகிறார். நாம் இயேசுவினிடத்திலே போக வேண்டும், இயேசு கிட்ட போக வேண்டும். அவர் நம் கிட்டே வருகிற தேவன். இந்த காலை நேரத்தில் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் அவர் நம் கிட்டே வருகிறார். நாம் வாஞ்சையா இயேசுவினிடத்திலே போவோம், அவர் கிட்ட நெருங்குவோம். ஆம், அவர் நம்மை பெயர் சொல்லி அழைப்பார். மோசே மோசே என்று சொல்லி அழைத்த ஆண்டவர் உங்களையும் அழைப்பார். உங்களுக்கு விலையேறப்பெற்ற மகிமையான ஊழியங்களை உங்கள் கையில் தருவார், ஆசீர்வதிப்பார். கர்த்தரை நம்புவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாரார். ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். மோசே கிட்ட போனான், அதை கர்த்தர் கண்டார். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே இந்த கேட்கிற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளும் ஆண்டவரே உம் கிட்ட வந்து சேர கிருபைதார். நீர் அதை காண்கிற தேவன். நீர் அதை பார்த்தால் எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ ஆசீர்வாதம். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு தங்கியிரும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.